நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை தூய கன்னிமரியாவின் அமலோற்பவ பெருவிழாவை மகிழ்வுடன் திரு அவை கொண்டாடி மகிழ்கிறது. நாமும் கன்னிமரியாவினுடைய அமலோற்பவ நிலையை உணர்ந்து மகிழ்ந்து பேருவகையோடு கொண்டாட ஆண்டவருடைய பாதத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து நாமும் மன்றாடி துதிப்போம்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துவது, ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்கிற அழைப்பு பல்லவியை நாம் உச்சரித்து சொல்லுகிற போது அவருடைய எல்லா விதமான நன்மைத்தனங்களையும் நாம் உணர்ந்து பாடுகிறோம் என்பதை அடையாளப்படுத்துகிறது. இந்த உணர்வோடு பாடி துதிப்போம்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன என்கிற இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கிற போதெல்லாம் ஆண்டவர் அன்னையின் வழியாக நமக்கு செய்த அற்புதங்கள், அன்னையின் வழியாக அவர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களை எல்லாம் நாம் நினைந்து மகிழ்கிறோம். இதோ இந்த தாய் திரு அவையின் தாயாக இருந்து நமக்கு நிறைவையும் வெற்றியையும் அளிக்கிறார். இந்த தாயை உள்ளத்திலே மகிழ்வுடன் சிந்திக்கிற நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார் என்கிற வார்த்தையை வாசிக்கிறோம். கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இப்படி அவர் செய்த மீட்பின் அறிவிப்பு, நீதியை வெளிப்படுத்திய விதம், இன்னும் அவருடைய உறுதிமொழியை வாக்குறுதியை நிறைவேற்றிய வழிகள், இவைகளெல்லாம் சிந்திக்கிற போது அவர் செய்த அற்புதமான காரியங்கள் நமக்கு வெளிப்படுகிறது. அன்னை மரியாள் வழியாகவும் இன்னும் அநேக திருத்தூதர்கள் வழியாக இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துவோம்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள்.
அன்பே உருவான இறைவா, இந்த அருமையான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களும் நீர் அருளிய விடுதலையை கண்டுகொள்ள வேண்டும் என்று நீர் செய்து கொண்டிருக்கிற சிறப்பான செயல்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தாய் மரியாள் வழியாக நீர் ஏற்படுத்திய மீட்பு திட்டம் மகன் வழியாக நிறைவேறியதைக் கண்டு நாங்கள் மகிழ்கிறோம். நாங்களும் உம்முடைய மீட்பு திட்டத்தில் இணைந்து செயலாற்றுகிறோம் என்பதை அறிந்து செயல்பட ஆற்றலும் பெலனும் தந்து எங்களை வழிநடத்தும். உம்முடைய தெய்வீக கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். நாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.